சாதாரணமாக இருக்கிற இந்த பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா அந்த லைட்டுக்கு கீழே யாரும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு ரகசிய கேமரா ஒன்று இருக்குது. இப்போ நீங்களே பாருங்கள், இந்த ஹோல்டரில் இருக்கக்கூடிய இந்த சின்ன ஓட்டைக்குள்ளே தான் கேமரா இருக்குது. அதுவும் ஃபுல் ஹெச்டியில் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குது. இந்த மாதிரி மூணு விதமான ரகசிய கேமராக்களை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரகசிய கேமராக்கள்லேருந்து நாம் எப்படி பாதுகாப்பாக இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதனால வெளியிடங்களில் அதிகமாக தங்கக்கூடிய உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை காட்டுங்க. குறிப்பாக இந்த வீடியோவை உங்கள் வீட்டில் உள்ள பெண்களுக்கு கண்டிப்பாக காட்டுங்க. இப்போ இந்த ரகசிய கேமராவில் ரெக்கார்டான ஒரு கிளிப்பிங்கை நாங்கள் போடுறோம். அது எப்படி ரெக்கார்ட் ஆயிருக்குது அப்படிங்கிறத நீங்களே பாருங்க. இப்போ நம்ம இந்த ஹோல்டரை கழட்டி இதுக்குள்ளே கேமரா எப்படி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த ஹோல்டர் பார்த்தீங்கன்னா சாதாரண ஹோல்டர் தான். ஆனால் அதை பின்புறமாக திருப்பி பார்த்தா தான் அந்த கேமராவுக்கு தேவையான எல்லா எக்யூப்மெண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற இந்த சின்ன ஓட்டைக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த கேமராவை மாட்டி வச்சிருக்காங்க. இந்த கேமரா பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே சின்னதாக இருக்குது. நீங்கள் பார்த்தாலே தெரியும், என்னோட விரலோட தடிமனை விட ரொம்பவே சின்னதாக இருக்குது. இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, இந்த பல்புக்கு கொடுக்கக்கூடிய பவரையும் அதுக்கப்புறம் இந்த போர்டுக்கு வரக்கூடிய பவரையும் டேரெக்டாக கரண்ட்டில் கனெக்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த போர்டு பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து வர அந்த டூ தேர்ட்டி வோல்ட் ஏசியை டிசியாக கன்வெர்ட் பண்ணி கேமரா போர்டு கொடுக்குது. இந்த கேமரா போர்டில் தான் பார்த்தீங்கன்னா இந்த கேமரா கனெக்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த டிவைஸை ஒய்ஃபைல கனெக்ட் பண்ணி மொபைல் மூலமாக எங்கிருந்தும் லைவாக பார்க்குற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்கு. அடுத்த ரகசிய கேமரா பார்த்தீங்கன்னா இந்த சார்ஜருக்குள்ள இருக்குது. இது பார்க்கறதுக்கு சார்ஜர் மாதிரியே இருக்கு. ஆனால் இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு கேமரா இருக்கு. நம்ம முன்னாடி பார்த்த கேமராலையாவது கேமராக்குன்னு ஒரு சின்ன ஓட்டை இருந்துச்சு, அதனால ஓரளவுக்கு அதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் இதுல நீங்க சுத்தி சுத்தி பார்த்தாலும் கேமரா எங்க இருக்கு அப்படிங்கறத உங்களால கண்டுபிடிக்கவே முடியாது. இப்போ இதுல பார்த்தீங்கன்னா கேமரா கரெக்டாக இந்த இடத்துல தான் இருக்கு. இதை நார்மலா நீங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கண்டுபிடிக்கவே முடியாது. இப்போ நான் இதை கலட்டுறேன். கலட்டும் போது நீங்க தெளிவா பாருங்க. நீங்கள் பாருங்கள், கரெக்டாக இந்த இடத்துல ஒரு கேமரா இருக்குது. அதே மாதிரி இந்த கேமராலையும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மெமரி கார்டு போடக்கூடிய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு ரெண்டு மோடு வச்சிருக்காங்க. அதில் ஒரு மோடு பார்த்தீங்கன்னா ஆள் வந்தால் மட்டும் ரெக்கார்ட் பண்ணும். இன்னொரு ஒரு மோடு பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அடுத்த ரகசிய கேமரா பார்த்தீங்கன்னா அந்த டியூப் பக்கத்தில் இருக்குது. நீங்கள் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த டியூப் வெளிச்சத்துக்கு உள்ளே இருக்க கேமரா உங்கள் கண்ணுக்கே தெரியாது. ஆனால் நீங்கள் கிட்ட வந்து பார்த்தா தான் தெரியும் இந்த இடத்துல ஒரு கேமரா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இரும்பில் ஒட்டுற மாதிரி மேக்னெட் தன்மை கொண்டதாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இரும்பில் ஒட்டுற மாதிரி மேக்னெட் உள்ளே இருக்கிறதுனால எங்கே இரும்பு இருக்கோ அந்த இடத்துல இந்த மாதிரி வச்சுட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி சில ரகசிய கேமராக்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சுவிட்சில் இருக்கக்கூடிய இந்த சின்ன ஓட்டைக்குள்ளே கூட இருக்கும். அதே மாதிரி சில ரகசிய கேமராக்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம பவர் பிளக் மாட்டக்கூடிய இந்த ஓட்டைக்குள்ளே கூட இருக்கும். இந்த மாதிரி ரகசிய கேமராக்களை கண்டுபிடிக்கிறது ரொம்பவே ஈஸின்னு சொல்லி சிலர் சொல்லுவாங்க. அது எப்படின்னா உங்கள் ரூமில் இருக்கிற எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிட்டு உங்கள் மொபைலில் இருக்க கேமரா ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த கேமரா இருக்கிற இடத்துல மட்டும் லைட் எரியும்னு சொல்லி சொல்லுவாங்க. அது உண்மையா அப்படிங்கிறத நம்ம இப்போ லைவாக செக் பண்ணிடலாம். இப்போ இதுதான் பார்த்தீங்கன்னா கேமரா. நான் இப்போ லைட்டை ஆஃப் பண்ணுறேன். ஆஃப் பண்ணும்போது இது தெரியுதா அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள்.
இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும் சுத்தமாகவே எதுவுமே தெரியல. இப்போ இது மூலமாகவே நம்மக்கிட்ட இருக்கிற இந்த கேமராவில் இந்த மெத்தட் ஒர்க் அவுட் ஆகலை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த மெத்தட் பார்த்தீங்கன்னா சில கேமராக்களுக்கு ஒர்க் ஆகும். இப்போ நம்மக்கிட்ட இங்கே ஒரு கேமரா இருக்குது. இப்போ நான் லைட்டை ஆஃப் பண்ணுது ஆஃப் பண்ணும்போது இதுலேருந்து அந்த வெளிச்சம் வரதை நீங்கள் பார்க்க முடியும். இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும் அந்த கேமராலேருந்து நம்ம லைட் ஆஃப் பண்ண உடனே ஒரு விதமான வெளிச்சம் வர்றதை. ஆனால் இந்த வெளிச்சத்தை நம்ம நேரடியாக கண்ணால் பார்த்தோன்னா நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனால் கேமராவில் பார்த்தா தெரியுது. இப்போ இந்த மாதிரி லைட்டை ஆஃப் பண்ணிட்டு கேமரா ஆன் பண்ணி செக் பண்ணுற மெத்தட் எல்லா கேமராக்கும் ஒர்க் அவுட் ஆகாது அப்படிங்கிறது உறுதியாயிட்டு, அதனால புதுசாக நீங்கள் ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா நாம இப்போ காட்டின மாதிரி இந்த மாதிரி கேமராக்கள் எங்கேயாவது இருக்குதா அப்படிங்கிறத ஒரு தடவை கண்ணால் செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் பொது இடங்களில் எப்படி இருப்பீங்களோ அதே மாதிரியே நீங்கள் போகிற அந்த புது இடங்களிலும் இருக்க முயற்சி பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ உங்கள் வீட்டில் உள்ள பெண்களுக்கு காட்டி விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க.